Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் ஈவனாக எடுத்துக்கலாம். எடுத்து இந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்சிக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துறத விட இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்த்துறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, தூளுப்பு வேண்டாம். கல்லுப்பு நல்லாவே கரைஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துறப்போ வெங்காயம் தக்காளி தான் சீக்கிரம் நமக்கு வெந்து கிடைக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கொலைய வெந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா ஐட்டமும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லாட்டி குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதுங்க. தேங்காயே சேர்க்கலனா கூட பரவாயில்லைங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம அரைக்கிறப்போ ஈஸியாக அரையும். லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அதே பாத்திரத்துலேயே அந்த மசாலாவையும் நம்ம விட்டுக்கலாம். விட்டுட்டு குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு உங்களுக்கு கெட்டினா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அதிலே நல்லா நம்ம தண்ணி விட்டு கலந்து நல்லா இது கூட சேர்த்துட்டோங்க. இந்த அளவுக்கு நமக்கு கெட்டினா இருந்தாவே போதுன்ட்டு தண்ணி கலந்துட்டோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலாலே உப்பு சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம எந்த மீனாக இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பாறைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, நான் அந்த மீன் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம இது கூட போட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு விட்டோம்னா சூப்பராக மீன் குழம்பு நமக்கு தயாராகிருங்க. இப்போ மீன் குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனி போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.